Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். Hallelujah, hallelujah, hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
படைத்தவரே
துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். ஒருவரே உம்மை துதிக்கிறோம். இறங்குமையா, இறங்குமையா, இறங்குமையா. உமது அபிஷேகத்தால் நிரப்பும், வல்லமையால் நிரப்பும். வார்த்தை கொடுக்கிற சகோதரனை மூடும், அவனை ஆட்கொள்ளும், வாயிலிருந்து கொண்டு பேசும். வல்லமை, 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 ஆவியின் வல்லமை, அது அக்கினியின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, ஆ, அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எங்களை அதிகமாய் அன்பு செய்கின்ற நல்ல இயேசுவே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்பும். இறை வார்த்தையை கேட்கக்கூடி வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றவிருக்கும் இந்த அடிமை நாவிலிருந்து நீர் பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக கடவுள் உருவமற்றவர் என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, சமாரிய பெண் ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஓர் அருமையான கேள்வியை கேட்கின்றார். எங்கள் முன்னோர் ஆண்டவரை இம்மலையில் வழிபட்டனர், ஆனால் நீங்கள் கடவுளை எருசலேமில் வழிபட வேண்டும் என்று சொல்கின்றீர்களே என்றார். அதற்கு இயேசு பதில் மொழியாக, அம்மா, என்னை நம்பு, காலம் வருகிறது, அப்போது கடவுளை உள்ளத்தில் ஆராதிப்பீர்கள் என்று சொல்கின்றார். Praise the Lord.
யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வசனங்களை வாசியுங்கள்.
காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவர். தம்மை வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார். கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் வழிபட வேண்டும் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும் என்கிறார் இயேசு. நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து உருவமற்ற அவரை உள்ளத்தில்தான் ஆராதனை செய்ய வேண்டும். தம்மை துதிப்பவர்கள் இவ்வாறே ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். உருவங்களை செய்து வழிபடுபவர்களை ஆண்டவர் வெறுக்கின்றார். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதவர்களும் கிறிஸ்துவின் பேச்சுக்கு கீழ்ப்படியாதவர்களும் கிறிஸ்தவர்களே அல்ல என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். அரசியலும் திருச்சபையும் என்றைக்கு ஒன்றானதோ அன்றையிலிருந்தே சிலை வழிபாடு திருச்சபைக்குள் நுழைந்து விட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிப்பதற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை மிகவும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். படைத்தவரை மறந்து படைக்கப்பட்டவைகளையும் படைக்கப்பட்டவர்களையும் நீங்கள் ஆராதிக்கின்றீர்கள் என்றால் அதுவும் சிலை வழிபாடு என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட வழிபாட்டை ஆண்டவர் அருவருக்கின்றார். நீங்கள் அழிந்து போகாதபடி சிலைகளை உருவாக்காதீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
திருத்தூதர் பணி பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது வசனங்களை வாசியுங்கள்.
நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன், வெள்ளி, கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது. ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்போது என்றுமுள்ள மக்கள் யாவரும் மனமாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்கின்றீர்கள் என்றால் உருவ வழிபாடு செய்வதை நிறுத்துங்கள். நீங்கள் மனம் மாற வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகின்றார். இன்றைய நாளிலாவது நீங்கள் மனமாறி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உயிருள்ள தேவனை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதனை செய்யுங்கள். அவர் ஒருவரே கடவுள். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்கிறார் இயேசு. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறுதி காலம் நெருங்கி வந்துவிட்டது. வாழ்வதா சாவதா என்ற பாதையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள பாவம் செய்வதை நிறுத்திவிட்டு மனம் மாறுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் தெய்வம் என்று ஆராதிக்கும் சிலைகளை தெருவிலே தூக்கி போட்டு உடைக்கும் நாட்கள் நெருங்கி வந்துவிட்டது. காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே உங்களை மீட்க வல்லவர். ஆகவே பிரியமானவர்களே, இறை வார்த்தையை வாசித்து தியானம் செய்து வாழ்வாக்குங்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். அப்பொழுது நீங்கள் மீட்பு பெறுவீர்கள். இறையரசை நீங்கள் உரிமையாக்கிக் கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசியுங்கள்.
நடத்தை கெட்டோர், சூனியக்காரர், பரத்தமையில் ஈடுபடுவோர், கொலையாளிகள், சிலை வழிபாட்டினர், பொய்மை நாடி அதன்படி நடப்போர் ஆகிய அனைவரும் அதில் நுழைய மாட்டார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் நித்திய பேரின்ப வீட்டை இழந்து போகாதபடி சிலை வழிபாடு, சாத்தான் வழிபாடு, வேற்று தெய்வ வழிபாடு போன்ற கொடிய பாவங்களை ஒரு நாளும் செய்யாதீர்கள். இப்படிப்பட்ட பாவங்களை ஆண்டவர் அருவருக்கின்றார். இப்படிப்பட்ட பாவங்களை செய்து நித்திய பேரின்ப வீட்டை இழந்து போகாமல் பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி மக்கள் எல்லோருக்குமே பறைசாற்றுங்கள். ஆவியிலும் உண்மையிலும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள். தூய ஆவியால் நிரம்பிருங்கள். அப்பொழுதுதான் இயேசுவே ஆண்டவர் என்று நீங்கள் வல்லமையாக பறைசாற்ற முடியும். தூய ஆவியை பெற்றுக்கொள்ள திருப்பாடல்களையும் புகழ்பாடல்களையும் நன்றி பாடல்களையும் பாடி வான் நோக்கி கைகளை உயர்த்தி வல்லமையோடு துதியுங்கள். துதிப்பது என்றால் ஒரு குழந்தை தன் தந்தையிடம் பேசுவதைப் போல, தன்னுடைய உள்ளத்தில் கள்ளம் கபடம் எதுவுமே இல்லாமல் பேசுவதைப் போல ஜெபிப்பது, இறைவார்த்தை வாசிப்பது, பாடல்களை பாடி ஆராதிப்பது துதிப்பதாகும். இவ்வாறு நீங்கள் செய்யும் போது நிச்சயம் நிச்சயமாக இறை வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பலருக்கும் நற்செய்தியை எடுத்து பறைசாற்ற உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும் போது பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று கற்றுக் கொடுக்கின்றார். அப்படி என்றால் ஆண்டவருடைய சித்தம் என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பரலோகத்தில் தூதர்கள் ஆராதிப்பது போல மண்ணுலகத்தில் இருக்கும் நாமும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்பதே கடவுளுடைய சித்தம். பரலோகத்தில் ஏராளமான தூதர்கள் ஆண்டவரை பணிந்து ஆராதிக்கின்றார்கள். அப்படி நாமும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
திருவெளிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
பின்பு விண்ணுலகு, மண்ணுலகு, கீழுலகு, கடல் எங்கும் இருந்த படைப்புகள் அனைத்தும் அவற்றிலிருந்த ஒவ்வொன்றும் அரியணையில் வீற்றிருப்பவருக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியன என்று பாடக் கேட்டேன். அதற்கு அந்த நான்கு உயிர்களும் ஆமேன் என்றன. மூப்பர்கள் விழுந்து வணங்கினார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பரலோகத்தில் அரியணையில் வீற்றிருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்பதற்காக மனிதனாக பிறந்தார். சிலுவையிலே ஏராளம் பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி மரித்தார். நாம் நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அரியணையில் வீற்றிருக்கின்றார். அவர் மீண்டும் நம்மை கூட்டிக் கொண்டு செல்ல வருவார். பிரியமானவர்களே, பரலோக வீட்டில் மனித கைகளால் கட்டப்படாத வீடு நம் ஒவ்வொருவருக்கும் கட்டப்பட்டிருக்கின்றது. கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்வு வாழ்ந்து இறை வசனங்களை தியானம் செய்து ஆண்டவரை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதித்து இறப்பவர்களை ஆண்டவர் நித்திய பேரின்ப வீட்டிற்கு கொண்டு செல்வதற்காக மீண்டும் வருவார். அப்பொழுது அவர் இருக்கும் இடத்திலேயே நாமும் இருப்போம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசியுங்கள்.
ஆகவே அவர் வழியாக எப்போதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக. அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நாம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலியாகும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு மிகவும் உகந்த பலி புகழ்ச்சி பலி. இயேசுவே ஆண்டவர் என்று அவரை ஆராதிப்பதே அவருக்கான உகந்த பலி. ஆனால் இன்று என்ன நடக்கிறது? படைத்தவரை மறந்து படைக்கப்பட்டவர்களை போற்றி புகழ்ந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி என்றால் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நானே வழியும் உண்மையும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். அவர் ஒருவரே உண்மையான கடவுள். மற்ற கை வேலைப்பாடுகளால் செய்த அனைத்தும் சிற்பங்களே, அவைகளுக்கு உயிர் இல்லை. நம் ஆண்டவர் இயேசு உயிருள்ளவர். உயிருள்ள தேவனை பற்றி கொள்ளுங்கள், வாழ்வு பெறுவீர்கள், நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். உருவமற்ற கடவுளை உள்ளத்தில் ஆராதியுங்கள். அவர் உங்களை நிச்சயம் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, நீர் ஒருவரே உண்மையான கடவுள். உம்மையன்றி வேறு தெய்வம் எவருமே இல்லை என்பதை நாங்கள் இன்னும் அதிகமாய் நாங்கள் அறிந்து கொள்ள எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானம் செய்து உம்முடைய அபிஷேகத்திலே வளர எங்களை ஆசீர்வதியும். எங்கள் மனம் போல போக்கில் நாங்கள் வாழ்ந்து பாவத்திலே ஈடுபட்டு உலக காரியங்களில் நாங்கள் வீழ்ந்து விடாமல் விண்ணகத்திற்குரிய காரியங்களில் நாங்கள் செயல்பட எங்களை ஆசீர்வதியும். பரிசுத்தமான வாழ்வு வாழ்ந்து நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.